முருகப்பெருமான நம்ம வெறும் தமிழ் கடவுள்னு மட்டும் சொல்லிட முடியாது.
ம், ம், ம்.
தமிழிலும் நாம் வழிபடுகிறோம்.
புரியுது.
நமக்கு தமிழ்ல முக்கியமான கடவுள்னு அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் பொதுவானவர்.
புரியுது.
அனைத்து ஒரு இந்த ஜாகிரபிக்கல் லொகேஷனை கடவுளை கொண்டு போக முடியாதுங்க. எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கே, அதாவது இந்த உலகம் மட்டும் இல்ல, பிரபஞ்சத்துக்கே உரிய கடவுள். இப்ப பார்க்கும்போது அப்ப சொல்றார் எப்படி முருகப்பெருமான் தோன்றியது பாருங்க.
ம், ம்.
முன்னாடி சொன்ன மாதிரி ஆதியும் நடுவும் ஈரும்னு சொன்ன மாதிரி அருவமும்னு சொன்ன மாதிரி இங்க சொல்றார், அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய். உருவமும் இல்ல, உருவமும் இருக்கு.
ம். ம்.
கடவுளுக்கு சில பேர் கேட்கறா எந்த உருவம் கேட்கறா, நம்ம கிளியரா டிஃபைன் பண்ணிருக்கா.
ம்.
நான் இது எடுத்திருக்கேன், நிறைய பிரமாணங்கள் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, தமிழ்ல கச்சியப்ப சிவாச்சாரியத்தையும் எடுத்திருக்கேன்னா, அருவமும் உருவும் ஆகி, அருவமும் இருக்கு உருவமும் இருக்கு.
ம். உருவத்தோடயும் இருக்காரு. ம்.
அவர் எப்படி வேணா எடுத்துக்கலாம். எனக்கு 4 பாஷை நான் பேசுறேன், உங்ககிட்ட தமிழ்ல பேசுறேன், இன்னொருத்தர்கிட்ட ஆங்கிலத்துல பேசுறேன், இன்னொருத்தர்கிட்ட என்ன பாஷையிலயும் பேசுறேன்.
ம். ம்.
நீங்க இதுதான் தெரிஞ்சுக்கணும்னு அவர்களுடைய சாமர்த்தியம் மாதிரி இது பரம்பொருளின் ஒரு உருவம் என்பதினால், ஒரு சைத்தன்யம் என்பதினால் அவரால் எப்படி வேணா இருக்க முடியும்.
ம்.
உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய், ஆதியும் இல்லை, பலவாகவும் இருக்கிறது, ஒன்றாகவும் இருக்கிறது.
புரியுது. ம், ம், ம்.
ஏகம் சத் விப்ராஹா பகுதா வதந்தின்னு வேதத்தை நம்ம சொல்லுவோம்.
ம்.
இதேதான் அம்பாள் சொல்ற எல்லாமே ஒரே சைத்தன்யம். ரொம்ப நீங்க மேல போக ஆண் பெண் அலி எதுவுமே இல்லைங்க. அது மேல போறச்சு அது ஒன்றாய், அது ஒரு சக்தியா எல்லாமே மறக்காது. கந்தர் அனுபூதி வரும்போது நம்ம பார்க்க போறோம், எல்லாத்தையுமே மறந்த நிலை அது. அப்புறம் சொல்றார், பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக.
ம், ம்.
என்ன இருக்கு அந்த பிரம்மம்னு சொல்றோம் பாருங்க. பிரம்மம்னா ரூபமற்றது, அது என்னன்னா ஜோதி பிழம்பா இருக்கான்.
ம்.
அந்த ஜோதி பிழம்பா இருக்கான். கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. எதற்காக கடவுள் அவதாரம் எடுக்கிறார்?
உலகம் உய்வதற்காக.
உலகம் உய்வதற்காக. அது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு ரூபம் இருக்கா, கடவுள் ஏன் அப்படி வந்தாருன்னா கேள்வி கேட்டா நம்ம தான் லூசர்ஸ்.
ம்.